ஓம் தத்புருஷாய வித்மகே வக்ரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரசோதயாத். ஓம் ஆதித்யாயஷ சோமாய மங்களாய புதாயஷ குரு சுக்கர சனியப்யட்ச ராகவ கேதவ நமக. உலகெங்கும் வாழும் Puthuyugam உறவுகளுக்கு ராஜயோக அன்பு வணக்கம். நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்களுக்கு குலதெய்வ ஆசையும் நவகிரக அனுகிரகமும் முழுமையாக கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடு உங்கள் Rajayogam Dr K Ram. Astro 360 நிகழ்ச்சியில் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது ஒருவருடைய ஜாதக கட்டத்தில் 8ஆம் இடம் அப்படிங்கிறது எந்த மாதிரியான விஷயங்களை நமக்கு சொல்லுது அப்படிங்கிறது. பொதுவாகவே இருக்கிற 12 கட்டங்களில் ஒவ்வொரு கட்டங்களும் ஒவ்வொரு விதமான நன்மைகளை ஒவ்வொரு விதமான உண்மைகளை நமக்கு நாசுக்காக அல்லது நல்லபடியாக சொல்லுது அப்படிங்கிறது சாஸ்திர விதி. அந்த வகையில் 8ஆம் இடம் அப்படிங்கிறது நான் பொதுவாகவே ஒவ்வொரு நிகழ்ச்சியிலையும் சொல்லுவோம். எந்த ஒரு ஸ்தானத்துக்கு பலன் சொல்லும் பொழுது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் 2ஆம் இடத்தை பார்க்கும்போது சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி இந்த 8ஆம் இடம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் சொல்ல முடியாது. 8ஆம் இடம் அப்படிங்கிறது ஆண்களுக்கு வேறு விதமான பலன்களை கொடுக்குது, அதுவே பெண்களுக்கு வேறு விதமான பலன்களை கொடுக்குது அப்படிங்கிறது உண்மை. இருக்கிற 12 கட்டங்களும் ஆண் பெண் இருவருக்குமே ஒரே மாதிரியான பலன்களை சொல்லக்கூடிய தகுதி இருந்தால் கூட இந்த 8ஆம் இடம் வந்து பார்த்தீங்கன்னா நட்டமில்லாத நன்மைகளை ஆண்களுக்கு சொல்லக்கூடிய, அதே சமயம் நட்டம் இருக்கக்கூடிய ஒரு சில விஷயங்களை வந்து பெண்களுக்கு சொல்லக்கூடிய இடமாக இருந்துட்டு இருக்குது. எந்த வகையில்? அதாவது 8ஆம் இடத்தை பொறுத்தளவுக்கு ஆண்களை பொறுத்தளவுக்கு அது ஆயுள் ஸ்தானமாகவும், அதே சமயத்தில் புதையல் ஸ்தானமாகவும், அதே சமயம் ஆபத்து விபத்து சம்பந்தப்பட்ட விஷயங்களை சொல்லக்கூடிய ஸ்தானமாகவும், எல்லாவற்றுக்கும் மேலாக ராஜ உபச்சாரம் ராஜ யோகம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை தெரிந்து கொள்ளக்கூடிய இடமாகவும், அதற்கு மேலே ராஜ தண்டனை சம்பந்தப்பட்ட விஷயங்களை புரிந்து கொள்ளக்கூடிய இடமாகவும் ஆண்களுக்கு 8ஆம் இடம் சொல்லி வச்சிருக்குது. அதுவே பெண்களை பொறுத்தளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பெண்களுடைய ஜாதகத்தில் 8ஆம் இடம் அப்படிங்கிறது முழுக்க முழுக்க மாங்கல்ய ஸ்தானமாக சொல்லப்பட்டிருக்குது. மறுப்பதற்கில்லாத மாங்கல்ய ஸ்தானமாக சொல்லப்பட்டுள்ள இந்த 8ஆம் இடத்தை கவனிக்கும் பொழுது கண்டிப்பாக அந்த பெண்ணுக்கு அமையக்கூடிய வரன் வாழ்க்கை முழுவதும் உங்களுக்கு வரமாக இருக்குமா அல்லது தேவையில்லாத உங்களுக்கு எதிர்மறையான அமைப்பில் இருக்குமாங்கிற விஷயத்தை தெரிந்து கொள்ளக்கூடிய இடமாக இந்த 8ஆம் இடம் இருந்துகிட்டு இருக்கும். நம்ம எவ்வளவோ அறிவாக இருந்துகிட்டு இருக்கோம், எவ்வளவோ திறமையாக இருந்துகிட்டு இருக்கோம், எது நல்லது எது கெட்டதுன்னு வந்து பகுத்து பார்க்கக்கூடிய திறமை, தொகுத்து பார்க்கக்கூடிய அறிவெல்லாம் இருந்துகிட்டு இருக்கும். இருந்தாலும் திருமண சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல மட்டும் இந்த வரன் சம்பந்தப்பட்ட விஷயங்களை தேர்ந்தெடுக்கும் பொழுது கண்ணை கட்டி காட்டில் விட்ட மாதிரி ஏதாவது ஒரு வகையில் குழப்பம் அல்லது ஏதாவது ஒரு வகையில் ஏமாந்து போகக்கூடிய சூழல் இருக்கும் இல்லையா, அந்த ஏமாந்து போகக்கூடிய சூழலை முன்னாடியே தெரிவிக்கக்கூடிய இடமாக இந்த மாங்கல்ய ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 8ஆம் இடம் பெண்களுக்கு அமையுது. ஒரு சில கணவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில பெண்களுக்கு ரோகம் உள்ள, அதாவது தீராத நோய் நொடி உள்ள கணவர் வந்து அமையக்கூடிய சூழல், அல்லது வந்து அற்ப ஆயுள் இருக்கக்கூடிய மாங்கல்ய பாக்கியம் சொல்றோம் இல்லையா, அந்த மாங்கல்ய பாக்கியம் அப்படிங்கிறது வந்து மறு திருமணத்திற்கு வித்திடக்கூடிய அமைப்பும் இந்த 8ஆம் இடத்தை வச்சு நிச்சயமாகவே தெரிஞ்சுக்க முடியும். திருமணம் அப்படிங்கிறது அதாவது மேளம் கொட்டி தாலி கட்டிய அந்த திருமணத்தில் ஊரெல்லாம் கைதட்டி சிரிக்கக்கூடிய கேவலமான வாழ்க்கையா, அல்லது ஊரெல்லாம் உங்களை வந்து பெருமையாக பேசக்கூடிய அருமையான வாழ்க்கையா அந்த விஷயத்தை புரிந்து கொள்ளக்கூடிய தெரிந்து கொள்ளக்கூடிய இடமாக இந்த 8ஆம் இடம் பெண்களுக்கு இருந்துட்டு இருக்குது அப்படிங்கிறது உண்மையாக இருந்துட்டு இருக்குது. திருமணம் சம்பந்தப்பட்ட, அதாவது திருமண சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு இரு வீட்டாருமே வந்து ஒப்புதல் கொடுத்து, இரு வீட்டாரும் சம்மதம் சொல்லி, இரு வீட்டாரும் சந்தோஷத்தோடு நல்ல நேரம் பார்த்து, நல்ல நாள் பார்த்து, நல்ல நட்சத்திரம் பார்த்து, நல்ல திதி பார்த்து ஊரை கூட்டி மேளம் கொட்டும் பொழுது அந்த கல்யாணம் நின்று போகக்கூடிய சூழல் இருக்குது இல்லையா, அந்த விஷயத்தை கூட முன்னறிவிப்பே இல்லாமல் முன்னாடியே தெரிந்து கொள்ளக்கூடிய இடமாக இந்த 8ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய மாங்கல்ய ஸ்தானம் இருக்குது அப்படிங்கிறது உண்மை. ஆக ஒரு ஜாதகத்தில் 8ஆம் இடத்தை பார்க்கும் பொழுது உங்களுடைய திருமண வாழ்க்கையில் வரக்கூடிய நட்டம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை நாசுக்காக தெரிஞ்சுக்க முடியும். ஆண்களை பொறுத்தளவுக்கு அரசாங்க வகையில் கிடைக்கக்கூடிய யோகம் அல்லது அனுகூலம் அல்லது ராஜ தண்டனை அல்லது வாகன சம்பந்தப்பட்ட விஷயங்களில் வந்து அடிக்கடி ஏற்படக்கூடிய சின்ன சின்ன விபத்து அல்லது திடீர் யோகம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை வந்து அச்சு பிளகாமல் தெரிந்து கொள்ள முடியும் அப்படிங்கிறது சாஸ்திர விதி. இது மட்டுமல்ல, இந்த மாதிரியான விஷயங்களிலிருந்து உங்களை தற்காத்துக் கொள்வதற்கு எந்த மாதிரியான வழிபாடு என்ற விஷயத்தை வந்து யூடியூப்பில் ராஜயோகம் டைப் பண்ணீங்க அப்படின்னா விரிவாக விளக்கமாக தெரிஞ்சுக்கலாம். எது எப்படி இருந்தாலும் ஒரு மனுஷால யாரு கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது என்ற அனுபவ உண்மையோடு அண்ட நிழலும் இல்லை ஆதரிப்பார் யாரும் இல்லை என்ற நிலையில் உள்ளவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை என்ற என்னுடைய ஆழமான ஆன்மீகத்தையும் பதிவு செய்து அகில உலகத்தில் உள்ள அத்துண தெய்வங்களின் அனுகிரகமும் ஈரேல் உலகத்தில் உள்ள எல்லா சக்திகளின் ஒட்டுமொத்த ஆசீர்வாதங்களும் உலக மக்கள் அனைவருக்குமே கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடும் வாழ்த்துக்களோடும் உங்கள் Rajayogam Dr. K. Ram.
திறமையிருந்தும் வறுமையில் வாடுகிறீர்களா? விதியை நொந்து விரக்தியில் இருக்கிறீர்களா? முயற்சிகள் செய்தும் முன்னேற்றம் கிடைக்கவில்லையா? களஸ்திரம் அமையாமல் கவலைப்படுகிறீர்களா? தாய்மையடையாமல் தவித்து நிற்கிறீர்களா? நவரத்தினம் போட்டும் நன்மைகள் கிடைக்கவில்லையா? பெயர் மாற்றம் செய்தும் பிரயோஜனம் இல்லையா? எந்திரத்தை நம்பி மந்திரத்தை சொல்லியும் மாற்றம் கிடைக்கவில்லையா? எண் கணிதத்தை நம்பி எழுத்தை மாற்றியும் ஏற்றம் கிடைக்கவில்லையா? வாஸ்துவை நம்பி வாசலை மாற்றியும் வளம் காணவில்லையா? ஹோமத்தை வளர்த்து யாகத்தை செய்தும் யோகத்தை காணவில்லையா?
திரும்பிய பக்கமெல்லாம் திண்டாட்டங்களையே சந்தித்த உங்களை யார் கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது. ஆம், அண்ட நிழலும் இல்லை, ஆதரிக்க யாரும் இல்லாதவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை. கிள்ளிக் கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம்
குலதெய்வ விருட்சம்.
திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர்.
குலதெய்வ விருட்சம். குலதெய்வ விருட்சம், குடும்பமே சுபிட்சம்.